பாருங்க, கத்திரிக்காய் நடுறதுக்கு இந்த ரொட்டேட்டர் வந்ததை அடிச்சு விட்றேங்க. நாளைக்கு காலையில் பார்சல் ஓட்டி மாட்டில் நாளைக்கு சாயங்காலம் வந்து நடுறேங்க கத்திரி செடி. பாருங்கள், இந்த வயல் தான் வைக்கிறேங்க. பாருங்க, இன்றைக்கி வந்து மாட்டில் வந்து உழவு ஓட்டுறேங்க.
இப்போ புடி இழுத்து புடியா.
ஓஸ் பிடிச்சி பிடிச்சி நேர் பண்ணி பாருங்கள், இது முழுசாக ஓட்டியாச்சு.
இப்போ தான் நேரம் ஆகுது.
நேர் நேராக ஃபஸ்ட்டு கால் போட்டு விட்டு அப்புறமேட்டு நேர் நேராக உழவு ஓட்டுறேங்க. பாருங்கள், பாதி வயலுக்கு மேலே அப்படியே பார்சல் ஓட்டிட்டார். இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. பாருங்கள், கத்திரிக்காய் செடி நடுறதுக்கு பார்சல் ஓட்டுறேங்க மாட்டில். ஃபஸ்ட்டு வந்து ஓஸ் பிடிச்சி நேர் நேர் பண்ணிட்டுங்க. கரெக்டாக 3.5 அடிக்கு ஒரு வாய்க்கால்ன்ற கணக்கில். பாருங்கள், தலை விழுந்தே மாமா ஓட்டிட்டார். பாருங்கள், அப்படியே கம்பி மாதிரி ஓட்டிக்கிறார் பாருங்கள். இது கடலக்கூட தான் போடலான்னு கடலக்காய் உரித்து சளிச்சு புடச்சிட்டுங்க. ஆனால் திடீர்னு எங்கள் அப்பா கத்திரிக்காய் போடுறேன்ட்டார். சாயங்காலம் தான் தண்ணி விட்டு கத்திரி செடி நடணும். ஏன்னா இந்த வெயில் பயங்கரம் அடிக்கிற வெயில் கத்திரி நாற்று காலி ஆகிடும். அதனால் சாயந்தரம் இல்லை நைட்டு தான் நடுவோங்க. அப்போ தான் கூலிங்கில் கத்திரி செடி சூப்பராக வரும். பாருங்கள், அங்கேருந்து தலைவில் வந்து தண்ணி பாயிற மாதிரி விளம்பிடணும். மாமாட்ட மம்டி கொடுத்துட்டு எங்கள் அப்பனே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள், தலைவில் தலைவில் விளம்பி விட்டுக்குது பாருங்கள். எங்கள் சித்தப்பா நானும் விளம்புறேங்க. பாருங்கள், தலைவில் தலைவில் விளம்பி கட்டணும் அப்படி. அப்போ தான் தண்ணி நல்லா பாயும் இங்கேருந்து சரோன்னு போகிறதுக்கு.
பாருங்கள், பொழுது போயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு கால் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் நடுறாங்க. நான் தண்ணி காட்டுறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு கால் பாயுது. பாருங்கள், பொழுதே போயிடுச்சு. நைட்டில் தான் நட போகிறேங்க. ஏன்னா அப்போ தான் கத்திரி செடி நல்லா வரும். இல்லைன்னா ஹீட்டுக்கு சுற்றும், இலலாம் கத்திரி நாற்றே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ தான் ஃபஸ்ட்டு கால் நடுறாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் நடுறாங்க. நான் தண்ணி வந்து உடச்சிட்டு போகாத மாதிரி கட்டிட்டு வரேன். கால் வந்து 3.5 அடிக்கு, கத்திரி செடி நாற்று வந்து 2 அடிக்கு ஒன்று நடுறாரு. நாற்று வந்து பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எப்பயும் நாங்கள் நெட்டு நாங்களே நாற்று விடுவோங்க. இந்த டைம் திடீர்னு முடியுன்றதுனால பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோங்க. பாருங்க, மூணாவது கால் நட ஆரம்பிச்சிட்டாரு எங்கள் அப்பா. பாருங்கள், நைட்டு 9 மணி ஆகுது. ஒரு பக்கம் விளம்பி கட்டுறாரு எங்கள் அப்பா. தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்குது. எங்கள் அம்மா தலைவில் நட்டுட்டு இருக்குது. நைட்டு 9 மணி ஆகுது. கம்மி டைமில். இன்னும் எவ்வளோ இருக்குது பாயாது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
பாருங்க, தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. பாருங்க, இன்னும் 4 கால் துண்டு காலோட இன்னும் 4 கால் பாஞ்சிட்டு இருக்குது. தலைவில் வந்து நட்டுட்டுருக்குறாங்க. பாருங்க, முழு வயலுமே நட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பேட்ரி போடுறதுனால ஒழுங்காக தெரியல, காலையில் காட்டுறேன். முழுசாக நட்டு முடிச்சாச்சு. பாருங்க, இன்னும் 3 கால் தான் இருக்குது. துண்டு கால் இது, இதெல்லாம் லென்த்து கால் பாஞ்சிருச்சு. பாருங்க, மொத்த வயலுமே கத்திரி நாற்று நட்டு முடிச்சாச்சு. பாருங்க, வெளிச்சத்துக்கு வந்து தெரியல கரெக்டாக. மொத்த வயலுமே நட்டு முடிச்சாச்சு. இது கடைசி 3 கால் அங்கே தலைவில் வந்து நட்டுட்ருக்காங்க. அவ்வளோதான், இது 3 கால் தான் இருக்குது. முடிஞ்சுன்னா அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறேங்க. காலையில் நெட்டு முடித்தது வந்து காலையில் விடிஞ்ச உடனே வந்து காட்டுறேன். பாருங்கள், நெட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், கடைசி கால் நடுறோங்க. மொத்த வயலுமே நெட்டு முடிச்சாச்சு.
பக்கமாக போடுறேன், இது கண்ணு தெரிய மாட்டேங்குது.
அவ்வளோதான், மொத்த வயலுமே நெட்டு முடிச்சாச்சு. மீதியான நாற்றை எங்கள் அப்பா தண்ணியில் எடுத்து வைக்கிறார். எதனாச்சும் நாற்று போயிடுச்சுன்னா அந்த இடத்துல எடுத்து நடுறதுக்கு. 11வது நெட்டு முடிக்கிறதுக்கு 11 ஆயிடுச்சு. பாருங்க, காலையில் வந்தோடனே பாருங்க, நைட் ஆனால் பளிச்சுன்னு தெரில, இருட்டில். இந்த கரையில் வந்து ஒவ்வொரு வாய்க்காலுக்கும் ஒவ்வொரு நாற்றை நட்டு விட்ருக்குங்க. பாருங்க, மொத்த வயலுமே நட்டாச்சு நைட்டு. கரெக்டாக 2 அடிக்கு ஒரு நாற்று பிடி, உள்ள 3 அடிக்கு ஒரு கால் வெட்டி கட்டினா அப்போ தான் அகலமாக வரும். கத்திரிக்காய் பெருக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நடந்து அப்போ தான் பெருக்க முடியும். ரொம்ப கிட்ட இருந்துச்சுன்னா பெருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்க, நாற்று எதுனாச்சும் வேஸ்ட் ஆச்சுன்னா நாற்று நடுறதுக்கு அப்படியே வாய்க்கால்லையே எடுத்து வச்சுருக்குங்க.
விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனே சாயங்காலம் தண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் கத்திரி செடி நல்லா துளிர் வர மட்டும் நல்லா கூலிங்கில் வைக்கணும். இல்லைன்னா கத்திரி செடியெல்லாம் போயிடும்.